thanigairajaram சொந்தங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்களுங்க. இந்த சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ராஜாராமுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ காட்டும். இந்த வீடியோவில் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு இப்போ வந்து ஒரு அருமையான ஒரு வீட்டு மனையை கொண்டு வந்திருக்கேங்க. திருவள்ளூருங்க. திருவள்ளூரில் இருக்கக்கூடிய திருப்பாச்சூர் வீட்டு மனையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சதுரடி ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரூபாய் வருது. ப்ரீ புக்கிங் அன்னைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வருது. இப்போ வந்து இந்த சைட்டோட பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு இருக்குது, இபி கனெக்ஷன் இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஐம்பது மீட்டரில் சம சைட் அமைஞ்சிருக்கு. நம்ம சைட்டோடைய உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி, அதாவது இந்த ஒரு தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் ஒரு அவ்வளோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க அந்த ஏரியாவில் தண்ணிலாம். செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ்க்கும் நியர்பையில் இருக்குது. டுவர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு திருத்தணி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் ஒரு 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 கிலோமீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. கடம்பத்தூர் போகிற ரூட்லேருந்து ஜஸ்ட் கடம்பத்தூர் போகிற ரூட்டுக்கு முன்னாடி ஒரு மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் நம்ம சைட் அமைஞ்சிருக்குங்க. நம்ம சைட்டோடைய அப்ரூவ்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு வீட்டுமனை. இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டு மனை வாங்கணும் ராஜாராம், நாங்கள் பார்த்துட்டே இருக்கிறோம், பட் எந்த இடமும் எங்களுக்கு செட் ஆக மாட்டுது, எங்கள் ப்ரைஸ்க்குள்ளேயும் வர மாட்டுது, கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டோம், கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இது ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கணிப்பு இருக்கும். இன்னைக்கு திருவள்ளூரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லா கடைகளும் இருக்குங்க. அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு நகை கடையாக இருக்கட்டும், ஒரு மருத்துவமனையாக இருக்கட்டும், ஒரு காலேஜாக இருக்கட்டும், ஒரு வீரராகவ பெருமாள் கோயில், உலக புகழ்பெற்ற வீரராகவ பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம திருவள்ளூரில் அமைஞ்சிருக்குங்க. திருவள்ளூர் வந்து இன்னைக்கு ஒரு சென்னையில் நகரம் எப்படி உங்களுக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு கட்டமைப்பில் வந்து நல்ல ஒரு பிரம்மாண்டமாகி இன்னைக்கு ரீசேல் வேல்யூ உங்களுக்கு வந்து ரைஸ் ஆனுதோ, அதே மாதிரி திருவள்ளூர் மாவட்டங்கள் இன்னும் ஒரு மூணு வருடங்களத்துல நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு விலை மாற்றம் கண்டிப்பாக வருங்க. இந்த டைம்ல நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது திருவள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வரைக்கும் நீங்கள் ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பாக இந்த திருவள்ளூரில் அமையும். மேலும் உங்களுக்கு நிறைய தகவல் தெரிய ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். மேக்சிமம் இந்த வீடியோவை உங்கள் தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவை வச்சு தான் நான் உங்களுக்காக தான் ஒரு சிறந்த ஒரு ஒரு வீட்டு மனையை உங்களுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதுவும் நம்ம தணிகை எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷனில் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணுற அனைவரும் பார்த்தீங்கன்னா எனக்கு எந்த ஒரு கமிஷனும் தர வேணாம். நான் ஒரு தணிகை எஸ்டேட் அண்ட் கன்ஸ்ட்ரக்ஷனில் சீனியர் எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கம்பெனி சேலரி தராங்க. உங்களுக்கு ஒரு தரமான வீட்டு மனை கொடுக்கறது மட்டும் தான் என்னோட சர்வீஸாக அமையுது. நன்றி, வணக்கங்க.